ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்கும் நம்மளை பற்றி தெரியாத ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நம்ம அம்மா நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்றாங்கன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அந்த பத்து மாதம் நம்ம அம்மா வயிற்றுல எப்படி வளர்ந்தோன்றது நம்ம யாருக்கும் தெரியாது. அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஸ்வீடன் நாட்டில் புகைப்பட கலைஞர் ஒருத்தர், அவரோட கருவறை புகைப்படங்களை கொண்டு தான் நான் இந்த வீடியோவை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிற எல்லாமே நம்ம அம்மா வயிற்றுல வளர்ந்துட்டு இருந்தது எப்படின்றத தான் சொல்ல போகுது. இதில் இந்த படத்தை பார்த்திங்கன்னா, இதில் உள்ளது வந்து விந்தணு வந்து கருப்பையை தேடி போகுது. ரெண்டாவது, அந்த விந்தணு கருப்பையை அடையுது. இரண்டு விந்தணுக்கள் உயிரணு முட்டையினுள்ள புணர முயற்சிக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா, அது உள்ளே புணர்ந்ததுக்கப்புறமா வெற்றி அடைந்த விந்தணு. இதுதான் உயிரணு முட்டை. இது பார்த்திங்கன்னா அஞ்சாறு நாளான விந்தணு கருப்பையில் பயணிக்கிறது. கருப்பையை புணர்ந்த விந்தணு வெற்றியின் களிப்பில் இருக்குது. எட்டு நாட்கள் ஆன கரு கருப்பையின் சுவரில் ஒட்டியிருக்கு. இருபத்தி நாலு நாட்கள் ஆன கரு கிட்டத்தட்ட ஒரு மாத கரு. எலும்புகள் முளைத்திருக்காது. இதயம் முளைக்க தொடங்கியிருக்கிறது. அது பதினெட்டாம் நாள்லேருந்து துடிக்க ஆரம்பிச்சிருக்கும். இது நான்கு வாரங்களான கரு. நாற்பது வாரங்களான கரு. கருக்கான உணவும் மற்ற புரதங்களும் தாயின் தொப்புள் கொடியில் இணைக்கப்பட்டுள்ளது. ஐந்து வாரங்களான கரு கிட்டத்தட்ட ஒன்பது மில்லிமீட்டர் அளவு இருக்கும். கண்கள், மூக்கு, வாயின் ஆரம்பகால துவாரங்களை நம்மளால் பார்க்க முடியுது.
கருவின் மூளை வளர்ச்சியடைய தொடங்கியிருக்கிறது. எட்டு வாரங்களான கரு கருவுறையின் உள்ளே வேகமாக வளரும் தருணத்தை பார்க்க முடியுது. இது பத்து வாரங்களான கரு. கண்கள், இமைகள் இன்னும் முழுவதுமாக வளர்ச்சியடையவில்லை. இதுதான் கருமுட்டை குழாய். பதினாறு வாரங்களான கரு. பதினாறு வாரங்களான கரு தன் உடம்பையும் தனது சுற்றத்தையும் தடவி பார்க்கும். பதினெட்டு வாரங்களான கரு கிட்டத்தட்ட பதினாலு மில்லிமீட்டர் அளவு இருக்கும். இப்பொழுது வெளி உலக ஒலிகளை கேட்கும் தன்மை பெற்றிருக்கும். இருபது வாரங்களான கரு தோராயமாக இருபது சென்டிமீட்டர் அளவு வளர்ந்திருக்கும். தலை எங்கும் பஞ்சு போன்ற முடி வளர்ந்திருக்கும். ஆறு மாதங்களான கரு இந்த பூவுலகிற்கு வர தயாராகி கொண்டிருக்கிறது. அது மேலும் கீழுமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. எலும்புகளும் இரத்த நாளங்களும் வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி நாலு வாரங்களான கரு. இருபத்தி ஆறு வாரங்களான கரு. முப்பத்தி ஆறு வாரங்களான கரு இன்னும் நான்கு வாரங்களில் இந்த பூ உலகை காண போகிறது. என்னோடய வீடியோ பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Hi friends.